ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசையால் கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது மாறுது. இதனால் இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது இருந்தால் அது நிறைவேறாமல் இருந்தால் அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நாராயணா நம அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் வீடியோவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உழைப்பே உயர்வுக்கு வழி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களின் ராசியிலிருந்து பரிவர்த்தன யோகத்தை பெறாரு. இதன் விளைவாக உங்களுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். தனவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியங்களை நிறைவேற்ற நேரத்தில் செய்ய இயலும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ வைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கிருந்தாலும் ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருக்கும் வர கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் செயல்படுவது நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாத தொடக்கத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கும் புதன் நீச்சம் பெறும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். மேலும் பஞ்சாதிபதி வலிமை இழப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். என்றாலும் கூட எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். குறிப்பாக குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பங்குனி மாதம் 4ஆம் தேதி கும்பராசிக்கு வக்ர இயக்கத்தில் புதன் செல்ல போகிறாரு.
மேலும் இதனால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்திற்கு புதன் வருவது யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்திற்கு வருகையில் தொழில் வளர்ச்சி திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். குறுக்கீடு சக்திகள் அகலும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய சிந்தனை இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். தொழிலுக்கும் மேலும் முதலீடு செய்ய நிதி நிறுவனங்களில் உதவியும் ஆதரவும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொழிலில் இணைந்து செயல்பட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக்கொள்வது பற்றி நீங்கள் ரொம்ப அதிகமாக யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. மேலும் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்திற்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். மேலும் 6க்கு அதிபதி வக்கரம் பெறுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை ஏற்படுத்தும். எதிரிகளின் பலம் குறையும். இடையூறு சக்திகள் தானாகவே விலக போகுது. கல்யாணம், கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. மேலும் பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் நீச்சம் பெறும் இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனை தலை தூக்கும். கொடுக்கல் வாங்குதல்ல தடுமாற்றம் ஏற்படும். இடம் பூமி வாங்குவதிலோ விற்பதிலோ சிக்கல்களும் சிரமங்களும் வரக்கூடும். மனபயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரமாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு அதிகமாக கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். நூதன பொருட்களை வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் 25, 26, 29, 30 மற்றும் ஏப்ரல் 4, 5, 9, 10. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே உற்சாகம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. லாபஸ்தானத்தில் நிற்கும் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் ஆன்ம பலம் பெருகும். மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. ஏற்றங்களும் நல்ல மாற்றங்களும் வந்து கொண்டே உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தர தொழிலில் வாய்ப்புகள் தானாகவே தேடி வரப்போகுது.
மனைவி உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. பண தொடர்பான அனைத்து சர்ச்சைகளிலுமே தீருங்க. மகளின் திருமணத்திற்கு எதிர்பார்த்த இடம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். சிலர் கம்பெனி சார்பாக அடிக்கடி அலைச்சல் மிகுந்த பயணம் செய்ய நேரிடும். உயர்கல்வி முயற்சி நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அலுவலகத்தில் விரும்பிய எதிர்பார்த்த பணி உங்களுக்கு வழங்கப்படும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக கல்வி ஆர்வம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் மற்றும் மனதில் உள்ள சங்கடங்கள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு 24/3/2025 காலை 10:25 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. இதனால் முக்கிய பணிகளை ஒரு முறைக்கு 2 முறை சிந்தித்து செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான பேச்சுவார்த்தைகளில் ஓரிரு வாரம் தவிர்ப்பது நல்லதுங்க. மேலும் அமாவாசை அன்று இயன்ற தானத்தை நீங்கள் வழங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசிகள் குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் புதன், சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன் என கிரகங்கள் வலம் வருதுங்க. மேலும் இந்த காலகட்டம் இதனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்டு செயல்படுவீங்க. வாழ்க்கையில தேவையான வசதிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. புதிய ஆடை அணிகலன் ஆடம்பர பொருட்கள் வாங்கி ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. வீடு மனை வாங்க திட்டம் போடுவீங்க. சிலர் புதிய வாகனமும் வாங்குவாங்க. எடுத்து வைக்கும் காரியங்கள் சிறிது முயற்சிக்கு பின்னர் நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தால் இனி சீராகும். ஆனால் பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் அலைய வேண்டிய நிலை உண்டாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய நிலை உண்டாகும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய புதிய விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சாதகமான காலகட்டத்தை இந்த காலகட்டம் கொடுக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரப்போகுது. மேலும் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருப்பவங்க எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மிருகசீரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு வெண் தாமரையால் அர்ச்சனை செய்து வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரிஷபராசி நேர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெருமாளுடைய அருளானது நிச்சயமாக கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம் ரிஷபராசி நேர்கள் அனைவருக்குமே இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே ரிஷபராசி நேர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.